Hey as family, day 3 at Wayanad. வயநாட்டில் வந்து இன்றைக்கி மழை இருக்குது ஈவினிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் போட்ட பிளான்ஸ் எல்லாம் நடக்குமா என்னென்னு எனக்கு தெரியல. Let's see. நான் ரெடியாக இருக்கேன். பட் இந்த நேரத்தில் நான் உங்களுக்காக ஒரு கான்டென்ட் க்ரியேட் பண்ணணும், எனக்கு மனசில் வந்த ஒரு டாபிக் பற்றி பேசணும்னு நினச்சேன். அது என்னென்னா, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்றதுக்காக நம்ம இங்கே உட்காந்து ஹை வைப்க்கான ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் ஆக்சுவலி உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது, ரைட்? உங்கள் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அலைன் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இந்த கான்செப்ட் பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சம்மர் ஸ்காலர்ஷிப் முடிய போகுது. இன்னும் 2 நாட்களில் 48 மணி நேரத்துக்குள்ளே நம்மளோட சம்மர் ஸ்காலர்ஷிப் ஆஃபர் முடிய போகுது. மறந்துடாதீங்க. 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது நம்மளோட ஒரு ஒரு கோர்ஸ்களையுமே நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை ரிப்பீட் பண்ணுவேனா இல்லையா இந்த 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கரியர் சார்ந்து, மைண்ட் செட் சார்ந்து, லா ஆஃப் அட்ராக்ஷன் சார்ந்து நிறைய கோர்ஸ்கள் நம்மளோட அகாடமியில் இருக்குது. எல்லாத்தோட டிஸ்கவுண்ட் லிங்க்கையும் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் காமெண்ட்டில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. That's it. நம்மளோட டாபிக் வரும். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ஓகே எனக்கு இதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எனக்கு இந்த கோலை அடையணும், அதை நான் என்னோடய லைஃப்பில் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்றத நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணியிருப்போம், ரைட்டா? ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வயநாடு ட்ரிப் நான் ரொம்ப நாளாக என்னோடய டூ லிஸ்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். நான் இந்த பக்கம் பந்திப்பூர், முதுமலை அந்த ஏரியாலாம் வருவேன், மைசூர் பக்கம் வருவேன். ஆனால் இந்த பக்கம் வர்றதுக்கு எனக்கு சான்ஸே கிடச்சதில்ல. ஸோ இதை நான் ரியலைஸ் பண்ணுறதுக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆல்ரெடி இங்கே எக்ஸிஸ்ட் ஆகி இருக்குது. ஓகே, இந்த ஃபிசிக்கல் பிளேனில் இந்த ஒரு பிளேஸ் இதெல்லாம் இருக்குது. அந்த மேனிஃபெஸ்டேஷனை அடையிறதுக்கு நான் கரெக்டான ஆளாக மாறும்போது, என்னோட வைப் இந்த மேனிஃபெஸ்டேஷன் கூட அலைன் ஆகும்போது எனக்கு அது நடக்குது, கரெக்டாக? ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன், நம்மளோட கோல் அண்ட் நாம ரெண்டு பேருமே அலைன் ஆகும்போது அதை நம்ம மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்கிறோம். நம்ம லைஃப்பில் அந்த ட்ரீம் ரியாலிட்டியாக நடக்கும்போது. ஆனால் அந்த ட்ரீம் ஆல்ரெடி ஒரு வைப்ரேஷ்னல் ரியாலிட்டியில் அது ரியல் தான். அது நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான், அது எக்ஸிஸ்ட் ஆகிற ஒரு விஷயம்தான். அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆல்ரெடி நடந்திருக்கு, உங்களோட ட்ரீம் ஆல்ரெடி நடந்திருக்கு, உங்களோட கோல் ஆல்ரெடி உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த கோல் உங்களோட ரியாலிட்டி கூட இல்லைன்னா உங்களுக்கு அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணுன்ற எண்ணம் கூட தோணவே தோணாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்தை, ரொம்ப முக்கியமான கான்செப்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷனில். உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்ற எண்ணம் தோணுது அப்படின்னாலே அது உங்களோட இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் இப்போ அது உங்களோட வைப்ரேஷ்னல் ரியாலிட்டிக்குள்ளே இருக்குது, ரைட்? ஸோ நான் இந்த ஒரு ட்ராவல் எக்ஸாம்பிளை நான் ஏன் கொடுக்குறேன்னா, நீங்கள் பார்க்குறீங்க, ஓகே நான் இதை ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் நான் வந்து வாரணாசி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ரைட்? எனக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரிலாக்ஸ்டாக அந்த ட்ரிப் நடக்கணும், ரொம்ப எளிமையாக எனக்கு அதுக்கான காசெல்லாம் அரேஞ்ச் ஆகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். But Varanasi I just want to explore that place. So இப்படி இருக்கும்போது அதை நான் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னா, அது ஆல்ரெடி இருக்குது என்னோடய வைப்ரேஷனல் ரியாலிட்டிக்குள்ளே. அந்த அந்த ட்ராவல் கோல் வந்து ரியலைஸ் ஆகி இருக்குது. அங்கே போன ஒரு லாவண்யா ஆல்ரெடி இந்த பிளேனில் இருக்காங்க. ஆனால் அந்த லாவண்யாவை நான் இன்னும் மாறல அப்படின்றதால நான் இன்னும் அந்த கோலை அச்சீவ் பண்ணல, ரைட்டா? ஸோ உங்களோட லைஃப்பில் இந்த ஒரு கான்செப்டை மனசில் வச்சுக்கிட்டு உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குன்றதை நோக்கி நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களால் ஈஸியாக அலைன் ஆக முடியும். உங்களுக்கு கரெக்டான ஐடியாஸ் வரும், உங்களுக்கு கரெக்டான இன்ஸ்பிரேஷன்ஸ் வரும், உங்களுக்கு கரெக்டான என்ன நான் தப்பு பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய லைஃப்பில், எப்படி என்னோடய வைபை நான் உயர்த்திக்கலாம், எப்படி என்னை வந்து அந்த அந்த வைப்ரேஷனல் ரியாலிட்டிக்குள்ளே நான் என்னை நுழைக்க முடியும் அப்படின்ற அந்த தாட் ப்ராசஸ் வரும். ஸோ நான் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, நான் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, நான் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுன்ட்டு அந்த ஒரு கட்டுத்திட்டமான சூழ்நிலையிலேருந்து வெளியே வாங்க. அந்த ஒரு உங்களையே நீங்கள் டார்ச்சர் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அந்த ஒரு மனநிலையிலேருந்து வெளியே வந்துட்டு என்னோட மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது, அது ஆல்ரெடி இந்த பிளேனில் எக்ஸிஸ்ட் ஆகி இருக்குது. நான் என்னை உயர்த்திக்கணும், நான் என்னோடய வைப்ரேஷனை உயர்த்திக்கணும், நான் என்னோடய திங்கிங் பேட்டர்ன்ஸை டெவலப் பண்ணிக்கணும், நான் என்னை வந்து இன்னும் பெட்டர் ஹியூமன் பீயிங்காக மாற்றிக்கணும் in terms of your vibration wise, your frequency wise, your energy wise. So அதை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கும்போது உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்லாம் சட்டு சட்டு சட்டுன்னு நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. என்னோட மேனிஃபெஸ்டேஷனை நான் அடையணும் அப்படின்ற அந்த இடத்துலேருந்து ஒர்க் பண்ணாமல் மேனிஃபெஸ்டேஷன்லாம் ரியாலிட்டி ஆகிடுச்சு, நான் எப்படி அந்த மேனிஃபெஸ்டேஷனை அது எனக்காக வெயிட் பண்ணிருக்கு, நான் அதை சீக்கிரமாக அதுக்கிட்ட போய் ஒரு மேக்னெட் மாதிரி ஒட்டிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறது ஈஸி. அண்ட் because நீங்கள் உங்ககிட்ட எல்லா கண்ட்ரோலும் இருக்குது கரெக்டாக. நீங்கள் எதை லூஸ் பண்ணணும் எதை கெயின் பண்ணணுன்றது உங்களோட தாட் ப்ராசஸ் வச்சு நீங்கள் போக முடியும். இன்னொரு விஷயத்த நீங்கள் அதுக்கிட்ட கண்ட்ரோலை கொடுத்து வச்சுருக்கீங்கன்னா ஐயோ அதுதான் நான் அட்ராக்ட் பண்ணணும் அட்ராக்ட் பண்ணணுன்ட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருப்பீங்க. அந்த ஸ்ட்ரெஸ்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. நான் இந்த ஒரு விஷயத்தை அடையிறது உறுதி அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா அந்த விஷயம் உங்களோட வைப்ரேஷனல் ரியாலிட்டிக்குள்ளே இருக்குது. அந்த விஷயம் நீங்கள் அதுக்கிட்ட வரதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கு, அது அவைலபிளாக இருக்குது உங்களுக்காக. ஓகேவா? எப்போ எனக்கு நான் வந்து அலைன் ஆகுறது, நான் எப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் விட்டுருங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். Absolute relaxation. நான் எனக்கு சொன்னல, இன்னைக்கு காலையிலேருந்து எதுவுமே பண்ணல, இப்போ ஈவினிங்க்கு ஒரு பிளான் போட்டிருந்தோம், அதுவும் சொதப்புமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. But that's okay, that's how life is, that's okay, relax. இப்போ என்ன பண்ண முடியும் என்னால்? இப்போ எனக்கு என்னோட எல்ஜே ஃபேமிலிக்கிட்ட ஏதாவது கம்யூனிகேட் பண்ண முடியும், உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை நான் பேச முடியும், இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஓரியன்ட் டாபிக் எனக்குள்ளே தோணுன இந்த டாப்பிக்கை உங்ககிட்ட கொண்டு வர முடியும் கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி நம்மளை நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் என்ன? இப்போ நான் இந்த டாபிக் பண்ணி முடிச்சுட்டு நான் போய் ஒரு லஞ்ச் சாப்பிடுவேன், நான் ரிலாக்ஸ் பண்ணுவேன், அப்சல்யூட் ரிலாக்ஸேஷன். மழை வந்தால் வரட்டும், மழை வரலையா நம்மளோட பிளானுக்கு போகலாம். ஸோ என்ன நம்மளோட பாதையில் வந்தாலுமே அது வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண விடாமல் நமக்கு என்ன வேணும், நம்மளோட அப்சல்யூட் சாட்டிஸ்ஃபைட் மோட் இருக்குல்ல, அந்த அந்த லைட்னஸ், அந்த லைட்னஸ் அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கான மேனிஃபெஸ்டேஷன்ஸை நம்ம ஈஸியாக அடைய முடியும். என்றைக்கும் உங்கள் லைஃப்பில் அதிக அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வரீங்களோ, என்றைக்கு உங்களோட லைஃப்பில் வந்து ஐயோ இது நடக்கலைன்னா நடக்கலைன்னா நடக்கலைன்னான்ட்டு அந்த நெகட்டிவ் தாட்ஸை கொண்டு வரீங்களோ, அப்போல்லாம் நீங்கள் வந்து உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை தாண்டி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. சரி, உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு எந்த ஒரு வைபையும் கொடுக்கல, நீங்கள் தான் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன்ஸ்க்கு அந்த வைபை கொடுத்துட்ருக்கீங்க. நான் சொன்னல, நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, நீங்கள் உங்களுக்கு உங்கள் பாடியை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க, உங்கள் மைண்ட் எப்படி வச்சுக்கிறீங்க, எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். கரெக்டாக? அது உங்ககிட்ட வந்து அந்த கான்ஷியஸ் சாய்ஸ் நீங்கள் எடுக்க முடியும். ஆனால் அந்த மேனிஃபெஸ்டட் கோல் வந்து அது பாட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஐயோ எப்போ லாவண்யா என்கிட்ட வருவா, எப்போ இந்த கோலை அதை அச்சீவ் பண்ணுவா, எப்படி நான் இந்த கோலை வந்து அவ மூலமாக பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு ட்ரிப் எடுங்களேன், இந்த ஒரு இடத்த இது வரைக்கும் ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் இல்லை க்ரோர்ஸ் ஆஃப் பீப்புள் பார்த்துருந்தா கூட இல்லை, என் கண்ணு வழியாக நான் பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ இந்த யூனிவர்ஸ் வந்து அதை தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விரும்புது. இந்த யூனிவர்ஸ் நம்மளோட ஒரு ஒரு சோல் வழியாகவும் இந்த உலகத்தை பார்க்குற விதம் வந்து புதுசு, கரெக்டாக? அதை தான் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விரும்புது. ஏன் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும்? நம்ம உள்ளத்தில் ஏன் ஒரு கோல் தோணுது, அது சத்தமாக ஏன் நம்ம காதில் ஒலிச்சிக்கிட்டே இருக்குது, இதை அடைஞ்சிறேன் இதை அடைஞ்சிறேன் இதை அடைஞ்சிறேன்னா, இதான் ஒரு விஷயம் நம்மளோட லைஃப்பில் வந்து இந்த யூனிவர்ஸ் இந்த ஒரு சோல் மூலமாக இந்த ஒரு விஷயத்தை இப்படி செஞ்சு பார்க்க விரும்புது, அவ்வளோதான். லைஃபோட பர்பஸ், லைஃபோட மீனிங், இதெல்லாம் நீங்கள் தேடி தேடி அலைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி லைஃப் போயிட்டே இருக்கும். ஓகே, லைஃபே கொண்டாடுறதுக்காக லைஃப் வந்து மேஜிக்கலானது. எவ்வளோ அளவுக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுமோ அதை தான் இந்த யூனிவர்ஸ் கேட்குது, அதுதான் இந்த கடவுள் தன்மை கேட்குதுன்னுட்டு அந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் லைஃப் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக போயிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இது எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட காலிங்கில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த காலிங் என்கிட்ட வா அப்படின்ட்டு உங்களை கூப்பிட்டுட்ருக்கு. ஏன்னா அந்த காலிங், அந்த கோல், அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆல்ரெடி உங்களோட வைப்ரேஷ்னல் ரியாலிட்டியில் இருக்குது. அது ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் ஆகிற ஒரு விஷயம்தான். ஓகே, நீங்கள் எந்த கோல் ஃபிக்ஸ் பண்ணீங்கனாலும் அதை உங்களால் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அதுக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷன் அவைலபிளாக இருக்குது. ஆனால் நீங்கள் அதை அடையிறதுக்கு இன்னும் ரெடி ஆகலை. நீங்கள் அதுக்கு ரெடி ஆகும்போது, உங்களை நீங்கள் தொடர்ந்து தயார்படுத்திக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் அதை அடையிறீங்க. அந்த மேனிஃபெஸ்டேஷனை அடையிறதுக்கு நீங்கள் ஹை வைப்பில் இருக்கணுன்ட்டு நான் எப்பவுமே சொல்லுவேன். நம்ம எல்ஜே ஃபேமிலி, இந்த பென் ரியாலிட்டி சீரீஸோட நோக்கம் எல்லாமே வந்து ஹை வைப் பீப்புளை நான் உருவாக்குறது. இந்த அமேசிங்கான எல்ஜே ஃபேமிலியே வந்து நான் ஹை வைப் பீப்புளாக உருவாக்கி வச்சுருக்கேன், சூப்பர்பான கம்யூனிட்டியாக உருவாக்கி வச்சுருக்கேன்றது எனக்கு ரொம்ப பெருமை.
ஏன்னா இது பாசிட்டிவிட்டிக்கான கம்யூனிட்டி. இங்கே ஒரு நெகட்டிவ் தாட்ஸோ நெகட்டிவ் சிந்தனைகளோட மனிதர்களோ, ஐயோ எப்படி லாவண்யா காலை நான் பிடிச்சி இழுக்கலாம், அவங்க எப்படி என்ன வந்து புல் டவுன் பண்ணுறாங்க அப்படிலாம் நம்ம திங்க் பண்ணுறது இல்லை. என்ன உயர்த்துறதுக்காக ஒரு விஷயம் ஷேர் பண்ண போகிறாங்க லாவண்யா, என்ன வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்த அவங்க ஷேர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோட உங்களோட பாசிட்டிவ் வைப்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி நான் ஏதாவது சொல்லுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கம்யூனிட்டி நம்மளுது. ஏன்னா அந்த ஹை வைப்பில் எப்பவுமே இருக்கிறது தான் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனுக்கு நம்மளை ரொம்ப கிட்டக்க சேர்க்கும். கோல்ஸ் நீங்கள் ஏன் அமைக்கணும், ஏன் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் அதிக அளவுக்கு பேசியிருக்கேன். இப்போ நான் வந்து அதிக அளவுக்கு என்னோடய எனர்ஜி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் then என்னோடய ஃபெமினின் எனர்ஜியை நான் எம்ப்ரேஸ் பண்ணுறதுல, என்னோடய ஃபெமினிட்டியை எம்ப்ரேஸ் பண்ணுறதுல நான் அதிக அளவுக்கு ஒர்க் பண்ணிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா உங்களோட மஸ்குலினிட்டியில் நீங்கள் ஒர்க் பண்ணுமா, இல்லை உங்களை பேலன்ஸ் பண்ணிக்கணுமா, உங்களுக்குள்ளே வந்து ஃபிகர் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டாபிக்ஸ் பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. ஸோ எனக்கு தெரியும் நீங்கள் என்ன மாதிரி டாபிக்ஸ் ஃபர்தராக பென் ரியாலிட்டி சீரீஸில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பெண்களும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், ரைட்? ஸோ மேனிஃபெஸ்டேஷன் வரும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஒரு காலிங் உங்கள் உள்ளத்துலேருந்து வருது, ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அது ஒரு 5 பவுன் ஜுவல்லரி ஆகட்டுங்க, அது உங்களுக்காக நீங்கள் கொடுத்துருக்குற ஒரு சிம்பிள் ஒரு ஃபேஷியலுக்கு நான் போகணும் ஒரு பார்லருக்குன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கட்டும், அது இந்த யூனிவர்ஸ் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் மூலமாக ஃபீல் பண்ண விரும்புது, உங்களோட சோல் மூலமாக, அவ்வளோதான். அதை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கோல்ஸில் ஒர்க் பண்ணுங்கள். அண்ட் அதை உணர்ந்து ஓகே யூனிவர்ஸ் எனக்கு ஒரு கோல் கொடுக்குது அப்படின்னா நான் எதுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கணும், அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணது நான் கிடையாது, அது என்னை விட ஒரு பெரிய ஹையர் பீயிங். அந்த ஹையர் பீயிங்க்கு, அந்த ஒரு ஹையர் பவருக்கு, அந்த கடவுள் தன்மைக்கு, அந்த கோலை எனக்குள்ளே விதைக்க தெரிஞ்சது அந்த கடவுள் தன்மைக்கு அதை உருவாக்கி அறுவடை பண்ண தெரியாதா? கண்டிப்பாக தெரியும்ல. எவ்வளோ பெரிய கடவுள் தன்மை இது. இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை அதோட வழியில் கொண்டு போய்கிட்டே இருக்க ஒரு கடவுள் தன்மை இல்லையா? கொஞ்சம் கூட நம்மளோட உலகம் இப்படி இப்படி ஷேக் ஆகலையே, காலைல எந்திரிச்சோன்னா சூரியன் இருக்குமா இல்லையா அப்படின்ற டவுட்டே இல்லையே, அது பாட்டு அது வேலையை செய்யுது, நைட்டில் பாட்டு நிலா வருது அது வேலையை செய்யுது, எல்லாமே அப்படியே வந்து ஹார்மோனியஸாக வேலை பார்க்குது இல்லை? ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கும் மீறி ஒரு அமேசிங்கான ஃபோர்ஸ் உங்களை வழி நடத்துது. அண்ட் உங்களுக்கான இலக்கையும் அதுதான் கொடுத்துருக்கு. அண்ட் அந்த இலக்கை நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நோக்கி போகணும் அப்படின்றதான் கிடையாது. எந்த அளவுக்கு நீங்கள் ரிலாக்ஸ்டாக உங்களோட இலக்கை பார்க்குறீங்க அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன். இந்த இலக்கு வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்குது, இந்த கடவுள் தன்மை கொடுத்துருக்குது. அதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறத வந்து என்ஜாயபிள் எக்ஸ்பீரியன்ஸாக பாருங்கள்.
அண்ட் அதில் ஒர்க் பண்ணும்போது வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடவுள் எனக்கு ஒரு இலக்கை கொடுத்துருக்காரா, அவருக்கு அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு வைக்கிறதுக்கு கரெக்டான வழியை காமிக்க தெரியும். நான் பண்ண வேண்டியதெல்லாம் என்னோட ஹை வைப்பில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். நான் ரிலாக்ஸ் பண்ண போகிறேன், என்னை சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்க போகிறேன், நான் லைட்டாக ஃபீல் பண்ண போகிறேன். நான் வந்து திரும்பி என்னோட அமேசிங்கான காம் செல்ஃப், அந்த பீஸ்ஃபுல் ஹார்ட்டை நான் அச்சீவ் பண்ண போகிறேன். அவ்வளோதான். அதுக்கு கஷ்டப்பட்டு மெடிடேஷன் பண்ணுமா, ஜேர்னல் பண்ணுமா, அது உங்கள் விருப்பம். நீங்கள் என்ன வேணால் பண்ணி அதை அச்சீவ் பண்ணலாம். அமைதியாக ரிலாக்ஸாக எதுவுமே பண்ணாமல் ஒரு கப் ஆஃப் காஃபி குடிக்கிறது மூலமாகவே நீங்கள் அந்த பீஸ்ஃபுல் செல்ஃபை உங்களுக்குள்ளே திருப்பி மீட் எடுக்க முடியும். ஸோ என்னென்னலாம் செய்ய முடியுமோ, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், பட் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக என்னெல்லாம் செய்ய முடியுமோ உங்களோட பாசிட்டிவிட்டியை சூஸ் பண்ணுறதுக்கு, உங்களோட குட் வைப்ஸை சூஸ் பண்ணுறதுக்கு அதை தொடர்ந்து செய்யுங்க. ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாதீங்க, உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் உங்களை அந்த மேனிஃபெஸ்டேஷனை அடைய வைக்கிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அண்ட் சம்மர் ஸ்காலர்ஷிப்பையும் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. அந்த டிஸ்கவுண்ட் லிங்க்ஸ் எல்லாம் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பின் காமெண்ட்டில் கொடுத்துருப்பேன். செக் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட எல்ஜே அகாடமியோட கோர்ஸ்களை வந்து உடனே இணையவும் செய்யுங்க. நான் உங்களை இன்னொரு பென் ரியாலிட்டி ஷோ இல்லை சிங்கப்பெண்ணி ஷோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar.